வணக்கம். இன்றைக்கி JR HOMEல பார்க்க போகிறது கத்திரிக்காய் தொக்கு. இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம தேவையானது என்னதெல்லாம்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி, ஒரு பல்லாரி, கொஞ்சோண்டு நிலக்கடலை, அதாவது ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் கரைச்ச புளி, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன். இவ்வளவு தான் இதுக்கு தேவையானது. ஃபஸ்ட்டு பாத்திரத்தை கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அதை வெடித்த உடனே ஒரே ஒரு பட்டை, ஒரே அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், கசகசா எல்லாம் சேர்ந்தது. அது போட்ட உடனே எண்ணெயில் பொரியும். பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பல்லாரி வெட்டி வச்சுருந்ததை போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை அதையும் போட்டு வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அதையும் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன், ஒரு வெட்டி வச்சுருக்க தக்காளி அதையும் போட்டுக்கணும். தக்காளி கூட சேர்ந்து ஒரு பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி வைக்கோங்க. அதை கீறி போட்டிருக்கிறேன் பச்சை மிளகா. இப்போ 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் கத்திரிக்காவை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம தண்ணி ஊற்றாமல் இருந்ததுன்னா கத்திரிக்காய் வந்து கருப்பாயிரும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மசாலாலாம் எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் கத்திரிக்காய் தொக்குன்னு இதை சொல்லலாம். நல்லா எண்ணெயிலே போட்டு வதக்கிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, நல்லா வதங்கினதுக்கப்புறம் நிலக்கடலை பருப்பு நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஊதி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் புளி ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றினா போதும். நிலக்கடலை பருப்பு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், அந்த தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவு கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை நம்ம நிலக்கடலை பருப்பை வந்து அரைச்சி ஊற்றுனதுனால அடி பிடிக்கும். அதனால் அடிக்கடி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நல்லா வந்து அடியோடு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு கத்திரிக்காய் வேகிற வரைக்கும் பார்த்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம இதே வந்து கிரேவியோடு நம்ம இறக்கினாலும் இறக்கிக்கலாம். கத்திரிக்காய் கூட்டு மாதிரி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். கிரேவி மாதிரி வச்சாலும் சோத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் இதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கூட்டுக்கு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து 2 இன் 1 எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.